திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
வீடு, வாகனம் போன்ற சொத்துக்கள் வாங்கும்போது மங்களகரமான நாட்களில் வாங்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் குறிப்பிட்ட சில நாட்களில் வாகனம் வாங்குவதால் எந்தவிதமான பிரச்சனைகளும் இல்லாமல் பயணம் மேற்கொள்ள முடியும். அதுபோல குறிப்பிட்ட சில நாட்களில் வாங்குவது மோசமான விபத்துக்களை ஏற்படுத்தும் என்று குறிப்பிடப்படுகின்றது. இது தொடர்பான விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். திங்கட்கிழமை சந்திரனின் நாளாக பார்க்கப்படுகின்றது. மேலும் வார இறுதி நாட்களின் ஓய்வுக்கு பின்னர் மீண்டும் வணிக நடவடிக்கைகளை தொடரும் முதல் நாளாகவும் இது அமைகின்றது. ஆகவே இந்த நாளில் வாகனம் வாங்குவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வணிகம் மற்றும் புத்திசாலித்தனத்துடன் புதன் கிரகமானது இணைக்கப்பட்டுள்ளது. இந்த நாளில் வாகனம் வாங்குவது நிதி பாதுகாப்பை உறுதி செய்வதுடன் வாழ்நாள் முழுவதும் நல்ல சேமிப்பையும் ஏற்படுத்துவதாக அமையும். வியாழன் என்பது குரு பகவானின் நாளாக பார்க்கப்படுகின்றது. இது செழிப்பு மற்றும் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. இந்த நாளில் வாகனம் வாங்குவது வாழ்நாள் முழுவதும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமை சுக்கிரனின் நாளாக பார்க்கப்படுகின்றது. இது ஆடம்பரம் மற்றும் உலக இன்பங்களின் கிரகமாக கருதப்படுகின்றது. இந்த நாளில் வாகனம் வாங்குவது அனைவரையும் கவரக்கூடிய வகையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். மேலும் அந்த நாளில் வாங்கப்படும் அனைத்து பொருட்களும் இன்பம் மற்றும் செல்வத்தின் சின்னமாக இருக்கும். செவ்வாய் கிரகம் என்பது ஆக்கிரமிப்பின் அடையாளமாக கருதப்படுகின்றது. அதனால் இந்த நாளில் வாகனம் வாங்கும்போது விபத்துக்களை ஏற்படுத்தும் என வாஸ்து சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுகின்றது. சனிக்கிழமை வாகனம் வாங்குவது நிதி சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும் வாய்ப்பு காணப்படுகின்றது. சனி கிரகமானது போராட்டம் மற்றும் துன்பத்தின் அடையாளமாக பார்க்கப்படுவதால் இந்த தினத்தில் வாகனம் வாங்குவது தவிர்த்து கொள்ள வேண்டும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.